Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Telungana வின் Medak நகரில் பாஜகவினர் பேரணி சென்றனர். பசுவதையை தடை செய்ய சொல்லி கோஷங்கள் எழுப்பினர். பேரணி சென்ற வழியில் இறைச்சிக்காக விற்கப்பட்ட மாடுகள் கட்டப்பட்டிருந்தது. கறிக்கடைகளுக்கு அனுப்பியிருந்த அவற்றை பாஜகவினர் மீட்க முயற்சித்தனர். இதில் பாஜகவினருக்கும் மாடு விற்பவர்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இருதரப்பினரும் மோதிக்கொண்டதில் பலர் காயமடைந்தனர். இதனால் இரு சமூக மக்கள் மத்தியில் பதற்றம் உண்டானது. வன்முறையை தடுக்க Medak நகரில் போலீசார் குவிக்கப்பட்டனர். இதையடுத்து மேடக்கில் முழு அடைப்புக்கு பாஜக அழைப்பு விடுத்தது. இதற்கு விஹெச்பி, பஜ்ரங்தள் அமைப்பினர் ஆதரவு தெரிவித்தனர். இப்போது மோதல் நடந்த பகுதியில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டுள்ளது. மோதலில் ஈடுபட்டவர்களை சிசிடிவி மூலம் அடையாளம் காணும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். வன்முறையை தூண்டும் வகையில் வதந்தி பரப்ப வேண்டாம், வன்முறையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்துள்ளனர்.